காலைதோறும் புதியவை. உதவி செய்யும் தேவன். ஏப்ரல் ஆறு. இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டான். ஒன்று சாமுவேல் ஏழு பனிரெண்டு. எத்தியோப்பிய தேசத்து ராஜா சேரா என்பவன் பத்து லட்சம் வீரர்களோடும் முன்னூறு ரதங்களோடும் ஆசா என்ற யூதாவின் ராஜாவிடம் யுத்தம் செய்ய வந்தான். ஆசாவிடம் அவர்களை காட்டிலும் குறைவான எண்ணிக்கையில் சேனை வீரர்கள் இருந்தார்கள். எனவே ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனாகிலும் பலனற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று ஜெபித்தான். இரண்டு நாளாகமம் பதினான்கு பதினொன்று. ஆம், நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்ய வல்லவர் நம் தேவன். அவர் உதவி செய்ய வல்லவர் என்று எபிரேயர் இரண்டு பதினெட்டில் காண்கிறோம். கர்த்தர் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நாம் ஒன்றை தேவனிடம் கேட்கிறோம் அல்லது எதிர்பார்க்கிறோம். அவர் அதை நமக்கு தந்தாலும் அது உதவிதான், தராவிட்டாலும் அவர் நமக்கு செய்வது உதவிதான். ஏனென்றால் அவரில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கேதுவாகவே நடக்கிறது. உதவி என்பதின் அர்த்தத்தை நாம் தவறாக புரிந்து வைத்திருப்பதால் தான் நாம் கேட்கின்ற எதிர்பார்க்கிற காரியம் கிடைக்காதவுடன் வருத்தப்படுகிறோம், அங்கலாய்க்கிறோம். தேவனுக்கு எது தேவை தேவையில்லை என்று நன்கு தெரியும். எனவே அவர் சில நேரங்களில் தந்து உதவி செய்கிறார், சில நேரங்களில் எதிர்பார்த்ததை தராமல் உதவி செய்கிறார். அவ்வளவுதான், எல்லாம் நம்முடைய நன்மைக்கே. இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்து ஓய்வு நாளில் ஆலயம் சென்றிருந்தார். அங்கே அவர்களுக்கு போதித்தார். ஆனால் அந்த ஊர் ஜனங்கள் இயேசுவை தங்களது இரட்சகர் என்றோ, அற்புதங்களை செய்ய வல்லவர் என்றோ, தங்களுக்கு உதவி செய்ய வல்லவர் என்றோ பார்க்காமல் ஒரு உள்ளூர் தச்சனின் மகனாக பார்த்தார்கள். அவரை அசட்டை செய்தார்கள். மலை உச்சிக்கு கொண்டு போய் அவரை அங்கிருந்து உருட்டி கொலை செய்ய முயற்சித்தனர். என்ன நடந்தது? அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. இப்படிதான் அநேகருடைய வாழ்விலும் நடக்கிறது. தேவன் நமக்காக நல்ல பல திட்டங்களையும் பல உதவிகளையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் நம்முடைய அவிசுவாசத்தினாலும் அலட்சிய போக்கினாலும் உதவி செய்ய வல்லவரான தேவனால் அது கூடாமற் போகிறது. எனவே பின்னர் உதவிகள் கிடைக்கவில்லை என்று வருத்தப்படுவதிலும் அங்கலாய்ப்பதிலும் அர்த்தம் இல்லை. ஜெபம்.
ஆண்டவரே, எங்கள் அவிசுவாசத்தை நீக்கி எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.